ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம என்ன பறிச்சுக்கிட்டு இருக்கோம்னாக்கா கீரை தான் பறிச்சிட்டுருக்கேன். அது என்ன கீரைன்னு கேட்குறீங்களா? குறிஞ்ச கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சில பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது சுகர் உள்ளவங்க வந்து சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட ஒரு டைம் கேட்டுட்டு கூட சாப்பிட்டுக்கிறது நல்லது. சுகர் இல்லாதவங்க வாரத்தில் 2 நாள் கட்டாயமாக எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கீரை. நாங்கள் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிடுவோம் இந்த கீரையை. எங்கே கிடச்சாலும் பறிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ கூட பாருங்கள், நாங்கள் ஒரு ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒரு இடத்துல இருந்தது வேலியில் ஓரமாக நிறையா கீரை அப்படியே சின்ன சின்ன செடியாக, இது வந்து கொடியாக தான் படரும். ஆனால் சின்ன அப்போ தான் வெட்டி விட்ருப்பாங்க போல இருக்குது. அதனால் துளுத்து வந்து அப்படியே அவ்வளோ கீரை இருந்தது. பார்த்த உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு பறிச்சுட்டு வந்துட்டோம் நிறைய கீரை. ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கீரையை சாப்பிட்டோம்னாக்கா சுகரே வராது. சுகர் இல்லாதவங்க சாப்பிட்டா சுத்தமாக சுகரே வராது. நாங்கள் வந்துட்டு இது மாதிரி மாதத்தில் எப்படியும் 2 தடவை கூட எப்போ கிடைக்கிதோ அப்போ எல்லாம் நாங்கள் வந்து பறிச்சுட்டு வந்து சூப்பாக அல்லது முருங்கைக்கீரை, பல கீரைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அந்த மாதிரி கீரையை எல்லா கீரையும் சேர்த்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா அப்போ இந்த கசப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. இந்த கீரையை சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு என்ன ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு, அந்த இனிப்பு சுவையே நமக்கு வந்து தெரியாது. அந்தளவுக்கு இது வந்து கீரை கசப்பாக இருக்கும். நான் சாப்பிட்டதுனால தான் சொல்கிறேன், ரொம்ப நல்லது. இட்லி தோசை சாப்பிட்ற மாதிரி நம்ம வாரத்தில் 2 டைம் இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சுகர் உள்ளவங்க நீங்கள் எதுக்கும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்லாமா என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதனால ஒன்றும் இது கிடையாது. வாங்க இப்போ கீரையை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மண் சட்டியில் வந்துட்டு தான் நான் செய்ய போகிறேன். கீரையை வந்துட்டு 2-3 டைம் வந்துட்டு நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு ஒரு 2 பச்சை மிளகா, பழுத்த மிளகா தான் போட்டிருக்கேன், வரமிளகா இல்லை. கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் போட்டிருக்கேன். மிளகு உடச்சது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு சின்ன கப்பில் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஆளுக்கு ஒரு கப்பு அளவுங்கிறது அளவில் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கீரையை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லா கீரையை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம தண்ணியில் போட்டு அலசினோடனே கீரை நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு பறிச்சுட்டு வந்து நான் க்ளீன் பண்ணி ஆஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், தண்ணியில் போட்டோன்னா கீரையோட குணமே இப்படி தான். தண்ணியில் போட்டோன்னா எப்படி வதங்கியிருந்தாலும் கீரை கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ நம்ம கீரையை இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட்டாயமாக நான் எப்படி எங்கே எப்போ கிடச்சாலும், நான் இல்லாட்டி எங்கள் அத்தை இருக்காங்க ஊரில் கிராமத்தில், அவங்கள பறித்து தர சொல்லி விட மாதத்தில் 2 தடவை அவங்க கொஞ்ச நாச்சும் பறித்து கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அந்த கீரையை அப்படியே சுண்டிட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களும் ரொம்ப சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த கீரையை. ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணெல்லாம் வந்து ஆற்றக்கூடியது, வாயில் உள்ள புண்ணு, சில பேர் சாப்பிடும்போது அந்த நெஞ்சு குழியெல்லாம் எரியுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் காரம் இல்லாமல் மிளகு கொஞ்சம் இது போடாமல் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போட்டுட்டு இது மாதிரி சூப்பாக வச்சு கொடுத்தோன்னா அந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா காலத்துலலாம் இந்த மாதிரி நான் செஞ்சு, நான் சின்ன பிள்ளையிலே கொஞ்சம் நான் சாப்பிட்ருக்கேன். ஒரு 6th 7th படிக்கும்போது நான் அந்த கீரையெல்லாம் சாப்பிட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதனால் எனக்கு இந்த கீரை வகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இப்போ நம்ம தண்ணியை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியை சுத்தமாக எடுத்துட்டேன். கீரையும் நமக்கு சுண்டிருச்சு. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கீரை கிடச்சிச்சின்னா நல்லா பார்த்துட்டு பறித்து செஞ்சு பாருங்கள். இந்த கீரையை என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பெரியவங்க யார்ட்டாவது கேட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.